2026 AIADMK தேர்தல் தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம் இப்போ gobichettipalayam த்தில் நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக கோபி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கே.ஏ. Senkottaiyan தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது AIADMK நிர்வாகி என கூறிக்கொண்ட ஒருவர் தன்னை AIADMK கூட்டங்களுக்கு முறையாக அழைப்பதில்லை என கூறி எந்திரிச்சு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். உடனே அதிலிருந்த மற்ற AIADMK தொண்டர்கள் அவரை சமாதானப்படுத்த முயன்றதில் அவர்களுக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து Senkottaiyan முன்னிலையில் இந்த கைகலப்பு ஏற்பட்டதால் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து Senkottaiyan கூட்டத்தில் தெரிவிக்கும் போது வந்தவர் பிரவீன் என்பதும் அவர் அந்தியூர் சட்டமன்ற முன்னாள் திமுக உறுப்பினர் ராஜா என்பதன் தூண்டுதல் பேரில் இங்கே வந்து ரகளையில் ஈடுபடுவதாகவும் Senkottaiyan தெரிவித்துள்ளார். எனினும் அவர்கள் மண்டபத்துக்கு வெளியே அழைத்து செல்லப்பட்டு அங்கேயும் ஒரு கைகலப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
Senkottaiyan இது சார்ந்து என்ன பேசினார்? மேடையில் இந்த கைகலப்பிற்கு இடையே அவர் பேசிய காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. அதில் என்ன தெரிவித்தார்?
வந்தவர் வந்து AIADMK நிர்வாகி என கூறிக்கொண்டாலும் அவர் அதிமுகவில் உறுப்பினர் இல்லை என்பதும் அந்தியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த ராஜா என்பவரின் தூண்டுதல் பேரில் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தற்போது ரகளையில் ஈடுபட்டு வருவதாகவும் Senkottaiyan தெரிவித்தனர். அடுத்தது AIADMK தொண்டர்கள் அவரை கட்சி கூட்டத்திலிருந்து வெளியேற்றி அழைத்து சென்றுள்ளனர்.
அங்கு காவல்துறை அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்களா? அவர்கள் ஏதேனும் இது சார்ந்த விசாரணையை தொடங்கி இருக்கிறார்களா?
அதாவது கூட்டம் நடப்பதற்கான முறையான அனுமதி பெற்று கூட்டம் நடைபெற்றாலும் போதிய காவல்துறை இல்லாததால் தற்போது கைகலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தற்போது gobichettipalayam காவல் நிலையத்திலிருந்து சுமார் 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து சம்பந்தப்பட்ட நபர்களிடம் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர் அதிமுகவை சேர்ந்தவரே இல்லை என்பதுதான் அந்த கூட்டத்தில் பங்கேற்ற மற்றவர்களுடைய கருத்தாக உள்ளதா?
அதாவது இந்த வந்தவர் வந்து அந்தியூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் அவர் அதிமுகவில் உறுப்பினர் இல்லாத நிலையில் இந்த கூட்டத்தில் எவ்வாறு கலந்து கொண்டார் என்பதும் கட்சி தொண்டர்களில் ஒரு கேள்வி நிலவுகிறது. இதற்கு பதிலளித்த Senkottaiyan இந்த கூட்டத்தை சீர்குலைப்பதற்காக திமுக அனுப்பப்பட்டவர் என்பதும் தெரிவித்துள்ளார்.